என் நேசரே, உம் பாதம் அமர்ந்து ஆராதிப்பேன். உம் தாசனின் பங்காகவே ஏற்றிடுமே. என் வாழ்வின் ஒளியே ஆராதனை. என் அன்பை என்றில் நினைத்து ஆராதிப்பேன். நன்மையும் கிருபையும் தொடர செய்யும் நல்லவர் உமக்கே ஆராதனை. ஆவியிலும் உண்மையில் நிலைத்து ஆராதிப்பேன்.
Lord, ஹல்லேலூயா. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 22 முதல் 24 அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 22வது அதிகாரத்திலே பொல்லாத ராஜாக்கள் மீது கர்த்தருடைய நியாய தீர்ப்பு கடந்து வருவதை குறித்து அங்கே நாம் எச்சரிக்கப்படுவதை பார்க்கிறோம். யூதா ராஜாவின் குடும்பத்தார் மக்களிடம் நீதியாய் அரசாளுவார்கள் என்று தேவன் எதிர்பார்த்தார் என்று எரேமியா அவர்களிடம் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆனால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒன்றும் செய்யாமல் பாவத்தை அவர்கள் மேல்மேலும் தங்கள் மீது வளர செய்வதனால் தேவனுடைய கோபாக்கினையே அவர் பெற்றுக்கொண்டார்கள். எரேமியாவின் தீர்க்க தரிசனங்கள் வருஷத்தின் முறைமைப்படி ஒழுங்காக கூறப்படவில்லை என்றாலும் சிதேக்கியாவுக்கு முன்னிருந்த 3 ராஜாக்களுக்கு அவர்களுக்கு எதிரான தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்ததான தீர்க்க தரிசனத்தை உரைப்பதை இந்த அதிகாரத்திலே நாம் காண முடியும். தேவன் தாவீதின் வீட்டை தண்டிப்பார் என்றும் அங்கே ராஜாக்களை நியாயம் தீர்ப்பார் என்றும் முன்னுரைத்தார். சல்லூம், யோயாக்கீம், யோயாக்கீன் என்று சொல்லப்படுகிறதான ராஜாக்களை விசேஷமாய் ஆண்டவர் நியாயம் தீர்க்கதை குறித்து எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ராஜா சல்லூமிடம் அவன் நீதியும் நேர்மையானவைகளையும் செய்ய வேண்டும் என்று, ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் உதவ வேண்டும் என்று எரேமியா கடந்து சென்று புத்தி சொன்னாலும் அந்த ராஜா கீழ்ப்படியவில்லை.
அங்கே சல்லும் யோவாக்குஸ் என்று அழைக்கப்பட்ட அந்த ராஜாக்கள் அவன் யோசியாவின் நான்காவது மகனாய் எகிப்துக்கு அவன் கொண்டு போகப்படுவதற்கு முன் 3 மாதங்கள் அவன் ராஜாவாக இருந்தான். எகிப்திலே அவன் மரித்து போனான். யோயாக்கீம் ராஜா செய்த அநீதியின் பாவங்களுக்காகவும் கொடுமைகளுக்காகவும் அவனுக்கு எதிராய் வெறுப்போடு தீர்க்க தரிசனம் அளிக்கப்பட்டது. நேபுகாத்நேச்சார் முதலாவதாக எருசலேம் படையெடுத்த போது யோயாக்கீம் கைதியாக பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டான். பின்பு அவன் விடுவிக்கப்பட்டான். எருசலேமுக்கு புறம்பாக அவனுக்கு மரியாதையற்ற அடக்கம் கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலனாகிய யாக்கோபு இந்த சத்தியத்தை வலியுறுத்துகிறதை பார்க்க, எளிமையானவர்களை விசாரிக்கிறது தான் விசுவாசம் என்று ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பதை எளிமையும் சிறுமையுமானவர்களுக்கு உதவினால் தேவனுடைய ஆசீர்வாதம் புகழ்ச்சியை கொண்டு வரும் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அங்கே கடைசியில் நியாயத்தீர்ப்பு நாளிலும் ஆண்டவர் எனக்கு பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள், எனக்கு வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு உடுத்தினீர்கள் என்று சொல்லி சிறுமையானவர்களுக்கு செய்யப்பட்டதை தான் ஆண்டவர் அங்கே கொண்டு வருகிறார். அங்கே நேபுகாத்நேச்சாரின் இரண்டாம் படையெடுப்பின் போது யோயாக்கீன் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டு அங்கு 3 மாதம் இருந்ததை குறித்தும் வேதம் தெரிவிக்கிறது. தொடர்ந்து 23வது அதிகாரத்திலே நீதியுள்ள ஒரு கிளை கொடுக்கப்படும் என்பதை அங்கே தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். அநேக மேய்ப்பர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். ஆசாரியர்களுக்கும் கள்ள தீர்க்க தரிசனமாகிய யூதாவின் ஆவிக்குரிய தலைவர்களுக்கு ஐயோ என்று எரேமியா தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதை இந்த 23வது அதிகாரத்திலே நாம் காண முடியும். அவர்கள் மக்களின் நிலைமை குறித்து சிறிதும் கவலைப்படாமல் தங்களை செழிப்பாக்கி கொண்டிருந்தார்கள். அவர்கள் அழிக்கப்பட்டு மக்களும் நாடு கடத்தப்படுவார்கள். அப்பொழுது தேவன் என்ன செய்வார்? அவரே ஆடுகளின் மீதியாயிருக்கிறவர்களை சேர்த்து தொழுவங்களுக்கு கொண்டு வருவேன் என்கிறார். அவர்களை சரியான முறையிலே கவனிக்கும் மேய்ப்பர்களை அவர்கள் கொடுப்பார். அவர்களது மேய்ப்பர் நீதியின் கிளையாகிய மேசியா இயேசு கிறிஸ்துவானவர். தாவீதின் குடும்பத்தாரை கிமு 586 தேவன் அழித்த பொழுது தாவீதின் கிளை வெட்டப்பட்டது. ஆனாலும் தாவீதின் வம்சத்திலிருந்து நீதியுள்ள கிளையை ஆண்டவராகிய தேவன் எழுப்புவதாக வாக்களித்தார். அவர்தான் மேசியாவை கிறிஸ்துவானவர். அவர்தாமே தொடர்ந்து அவர் நியாய தீர்ப்புக்கு பிறகும் அவர் அரசாளுவார். அவர் நம் நீதியாக இருக்கிற கர்த்தர் என்று அழைக்கப்படுகிறார். தொடர்ந்து 23வது அதிகாரத்தில் தன்னுடைய அழிவின் செய்தியை பரிகசித்து கள்ளத்தீர்க்கதரிசிகளின் பாவங்களை எரேமியா சபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் சமாதானத்தையும் செழிப்பையுமே அறிவித்தார்கள். கள்ளத்தீர்க்கதரிசிகள் எப்பொழுதும் அவனுடைய வார்த்தையை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் இந்த யூதாவின் சீர்கேட்டை நடத்தையின் பொறுப்புகளை எல்லாம் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். எரேமியா அங்கே எச்சரித்து சொல்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
கர்த்தர் தம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நடப்பித்து நிறைவேற்றும் அளவும் அவருடைய கோபம் தணியாது கடைசி நாட்களிலே அதை நன்றாக உணர்வீர்கள் என்று சொல்லி அங்கே ஆண்டுடைய கோபாக்கினை கடந்து வருவதை எச்சரிக்கை. கடைசி நாட்களிலும் இதே போல ஆண்டுடைய கோபாக்கினை கடந்து வருகிறது. அதையும் ஆண்டு அங்கே எச்சரிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அக்கினி கண்மலை நொறுக்கும் சம்மட்டியாயிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுப்போம். இங்கே கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் பொய்யான தீர்க்கதரிசிகளுக்கும் கொஞ்சம் ஆண்டவருடைய எச்சரிப்பு கொடுக்கப்படுவது போல இந்த நாட்களிலும் நாம் சரியாக இருந்து ஆண்டவரது வார்த்தையை நாம் சரியாக பற்றி கொள்வோம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு மற்ற பொய்யான ஊழியர்களுக்கு விலக்கி நம்மை காத்துக்கொள்வோம். உன்னதமான தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களை நமக்கு அருள்வாராக. பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.